பாவாடை வேற டைட்டா இருக்குது. அவ எங்க போனான்னு தெரியல. அப்பா, சாம்பாராவது எடுத்து போடலாம். பாவாடை, ஐயோ.
மம்மி, என்ன பண்றீங்க?
இந்த பாவாடை கட்டிட்டு இருந்தேன்.
புரியல.
பாவாடை.
ஏன், இது யார் பாவாடை? ஏன்டி இப்படி மிஸ் பண்றீங்க நீ?
யாரு பாவாடை? அந்த சாம்பாருக்கு இப்ப குழந்தைகளை எந்திரிச்சிருவாங்க.
யார் இது உங்களுக்கு?
ஆ.
குழம்பு பண்றீங்களா?
ஆமா.
என்ன பாவாடை பார்த்தா யார் பாவாடை இது?
இப்ப நம்மளுக்கு என்னப்பா, சாம்பாரா ரெடி பண்ணலாம்.
ஏதோ சாம்பார் இல்லையா? சாப்பாடு
இவ்வளவுதான் இருக்குது. அதை எடு, தண்ணி ஊத்தலாமா? வேண்டாம், ஊத்து.
எது?
இதுல.
போதுமா இது?
போதும். ஆ, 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 ஆ. இரு, கருகாப்பில போடுறேன்.
கருவேப்பிலையா? இப்ப இவங்க எந்திரிச்சா இல்லையா? நேத்துல கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
ஆ, நம்மளே வேலை செய்ய வேண்டியதா இருக்கு.
நம்ம ரெண்டு பேரும்
படுத்துட்டே கிடக்குறாம்மா.
யார் இது இவங்க?
ஆ, இந்த கருகாப்பில ரெண்டு போட்டேன்.
இதென்ன எங்க ஆண்டி இப்படி படுத்திருக்கிறாங்க?
படுத்த மேனிக்கே இருக்கிறாம்மா.
எப்படி பாத்தீங்களா? மூஞ்சுக்கு பவுடர் அடிச்சுட்டு.
ஆ.
இதெல்லாம் அட்டூழியம், பெரிய பெரிய அட்டூழியம் இதெல்லாம்.
சரி, சாம்பார் ரெடி பண்ண, அடுப்பை பத்த வை.
அடுப்பா?
ம்.
போட வேண்டியது போடுங்க. ரசமா என்ன சாம்பாரா?
சாம்பார் அதான் கருகாப்பில போட்டேன் தாளிச்சு.
சரி.
பெருங்காயத்தூள் போடுறேன்.
ஆ.
ம்.
போதுமா?
போதும்.
போடுங்க. 10 பேருக்கு பத்துமா அது? 10 பேருக்கும் பத்தாது ஒண்ணு.
உப்பு போட்டா?
போடு போடுங்க.
இங்க பாரு. போதும். இந்த கோயிலுக்கு போய் அங்கங்க குடத்தை கொண்டு வந்து வச்சுறாங்கம்மா. இவரை காணோம். மாலா.
நான் தான் வரேன். இதோ இப்போ மஞ்சத்தூள், தேங்காய் எண்ணெய் தான் இருக்கு. அந்த எண்ணெய் இல்லை.
அந்த அண்ணன் ஏன் இல்ல?
அது இல்லை, இதுவே போடுங்க.
அதான் நைட் வந்து அப்பளம் பொறி பொறின்னு பொரிச்சின்னா.
ஆ ஆ.
போதுமில்ல?
ம், போதும்.
இல்ல.
ஐயோ, இவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு நம்ம அவ்வளோதான்.
ம்.
போதுமா?
போதுமா?
பருப்பு?
பருப்பு போட்டேன். பருப்பு இருந்தா எடுத்து வா, கொஞ்சம் போடுவோம். சோ சோ சோ, சீக்கிரம் வா மாலா. இந்த மாலா.
ஓ, ஏன் கத்திக்கிட்டே இருக்கிறீங்க? இந்த வாழைக்காய் ஒண்ணுதான் இருக்குது.
இது எப்படி வெட்டி போட? அந்த கத்தி எடு, வெட்டி போடலாம்.
ஓ.
வெட்டிடலாமா?
வெட்டுங்க. போதுமா?
ஆ, போதும்.
வேற காய் ஏதாவது வேணுமா?
ஆ?
ஆ.
வேற காய் வேண்டாம் மாலா. இது பருப்பு எடுத்து வா மாலா.
ம். மாலா, அடி நாகரியா. ம்.
ரவுண்டு போடுங்க போதும்.
ம். அடுப்பத்த வைமா.
இந்தா.
அடுப்பத்த வைமா.
அடுப்பு பத்த வைக்கணுங்களா?
அப்புறம் எதுக்கு உள்ள போனேன்? கொண்டா.
இது நேற்று வச்சு சாம்பார் கொஞ்சமா இருக்குது.
அதையும் ஊத்திக்கலாம்.
ஆ.
குழந்தைங்களுக்கு பத்தாதடி, இதையும் ஊத்திக்கலாம்.
சரி, ஊத்துங்க ஊத்துங்க.
அடுப்பத்த வையே.
அடுப்பு தான் பத்த வைக்கிறேன்.
ஆமா.
இது எப்படி பத்த வைக்கிறது?
அது இது இருக்குதே.
மட்டையெல்லாம் கொண்டு போய் கொளுத்துற மாதிரி தானே?
அதுதான்.
எனக்கு தெரியாது, நானும் நிறைய டைம் பார்த்துருக்கேன்.
என்ன? எங்கே? ஐயோ, நல்லா இருக்குது. ம்.
இந்தாங்க. அம்மணி பத்தினி உண்மையானால் பச்சை மட்டை பத்தேரி.
எரிஞ்சிருச்சு. பக்கெட் தூக்கி வை.
விஷயம்ல எரியலைங்க.
எரியுது. பக்கெட் தூக்கி வையம்மா.
என்னடி இஷ்ஷரா?
அவ்வளோதான் பத்து.
பத்த வைங்க, விளையாடாதீங்க. அப்புறம் அந்த பிள்ளைங்களாம் எந்திரிச்சுன்னா பசியோட கத்தும். என்ன என்ன சும்மா.
என்னால முடியாது, நீ பத்த வைமா.
எனக்கு தெரியாது, நீங்க பத்த வைங்க.
பாவாடை வேற டைட்டா இருக்கு, போ பத்த வை மாலா.
இப்போ யாராவது திடீர்னு யாராவது வந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்ணிட்டு போ?
ஒன்னும் இல்ல, பத்த வையி. எங்கடி பத்த வை.
பத்த வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே.
கொஞ்சம் தண்ணி எடு குடிக்க.
ஷோ, உங்களுக்கு பணிவரம் செய்யறதுக்கே கரெக்டா இருக்க மாட்டேங்கே.
நானே வைக்கிறேன்.
சத்து.
என்னம்மா? ம் ம் பத்த வச்சாச்சு.
சோறு, அந்த பழைய சோறு இருக்குது, தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். யாராவது வந்தால் அதை புழிஞ்சு சாப்பாடு அவங்களுக்கு போட்டுருங்க.
ம். ஓ.
இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னா போட்டுருங்க.
ம்.
இப்போ நம்மள பார்க்க நிறைய பேர் வருவாங்க.
ம்.
எப்படி இருந்தாலும் ஆண்டி பார்க்க வருவாங்க.
வருவாங்களா? சரி. ம்.
ஆண்டி வேற இப்படி பவுடர் அடிச்சுட்டு படுத்திருக்காங்களே, இது என்ன மம்பா இருக்குது.
படுத்துருக்குறாங்க. ம்.
இப்போ என்ன பண்ணலாம்?
என்னதான் பண்ணது ஒன்றும் புரியல.
வாழை இலை பொரியல் பண்ணிடலாமா?
ஆ, பொரியலாம்.
வாழை இலை நிறைய இருக்குது.
ஆ, பொரியல் பண்ணிடலாம்.
கத்தி இங்க நைஃப்.
இந்த கத்தி இங்கே இருக்குது. வாங்க வாங்க.
ஐயோ வாங்க.
வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஆ.
எப்போ வந்தீங்க?
வந்துட்டு பாத்தீங்களா சொன்னேன்னு வந்துட்டாங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
உட்காருங்க.
நல்லா இருக்கிறேன்.
அவ எங்க என்ன பண்றா?
அது என்ன தெரியல, படுத்துருக்குறாங்க.
படுத்திருக்கிறாளா?
ஆ.
என்ன வீட்டுல சாப்பாடு ஏற்பாடு செய்யாத, எதுவுமே இல்ல செய்யாத படுத்திருந்தா என்ன அர்த்தம்? எங்க இருக்கிறா?
என்ன இதான் இங்க பாரு.
வந்து
ஏண்டி என்னடி இது? வீட்டுல சோறு குழம்பு பார்க்காம இப்படி படுத்திருக்கிற?
அதுக்கு சேர நட்டமா போட்டுட்டு இருக்கிற.
பின்ன பசிக்குதா இல்லையா? எல்லாரும் சாப்பாடு செய்யணுமா இல்லையா? என்ன அழுத்து சலிச்சு ஊருக்கு வந்தா கூட நல்ல நாள் பெரிய நாள் திருவிழான்னு வந்தா இங்க வந்து நான் தான் செய்யணுமா? இது என்ன மூஞ்சில பூசி இருக்கிறது?
திருநாள் என்னவா பூசிட்டு போற, அலர்ஜி ஆகி போச்சு.
சரி இரு,
இரு
அலர்ஜி ஆகுது.
அவ கோயிலுக்கு போயிட்டு வந்து டயர்ட்ல படுத்திருக்கா. நம்ம சமையல் பண்ணணும் வா.
என்ன
இந்த
ஆ
வாங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம் வாங்க.
இலையில வெட்டணும் வா. படுத்துங்கிட்டு வா.
அப்ப நம்ம சமையல் செய்யணும் படுத்திருப்பாளா?
ஐயோ நான் மருமவ, நான் தான் இருக்கிறனே.
ஆ இல்லை இங்கே வந்து இல்லை சொந்த ஊருக்கு வந்து கூட நான் ஆக்கி போடுறேன் உங்களுக்கு. அதான் விளக்கமாறு வேறு, விளக்கமாறு வெறி எடுத்து போயிடும்.
உனக்கு சொந்த ஊரு, எனக்கு யார ஊரு? யார சொல்ற? என்ன என்ன இங்க வந்து கூடவா நம்ம உனக்கு சோறு குழம்பு அடிக்கிறம்மா.
ஐயோ, அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிச்சுக்கிறாங்க.
என்னடி?
இந்த நம்ம இலையை வெட்டி போடலாம் கொண்ட.
நம்ம சண்டை அப்புறம் வச்சுக்கோ.
ஏய் என்ன பண்றீங்களா?
இலையை போடு. ஏக்கா இந்த கரண்டி இலக்கடி.
என்னடி இது? எம்மா என்ன குழம்பு?
சாம்பார்
சாம்பாருக்கு பேரு
மிளகா மசி.
மிளகா மசியா?
ம்
இந்த மிளகாவும் இந்த மிசியும் எந்த ஊர்ல இந்த ஊர் சாம்பார் வேகணுமா?
ஆமாம். ம் வேகட்டு வேகட்டு வெய்யுமா மாலா.
அவங்க உட்கார வச்சா இலையை கொடுங்க.
இந்த சாப்பாடு அது வாங்க உட்காந்து சாப்பிடுங்க வாங்க.
உட்காருங்க,
என்னங்கிறீங்க நடக்குது?
நீங்க உட்காருங்க. தயவு செய்து வந்தவங்களை நாங்க உபசரிச்சு ஆகணும்.
நீங்க உட்காந்து சாப்பிடுங்க.
உட்காருங்க.
உட்காருங்க வாங்க.
நான் திருவிழா பார்க்க வந்திருக்கிறேன் பிறந்த ஊருக்கு.
ஆ என்னடி சாப்பிடுங்க வாங்க வந்து
இது இந்த சாம்பாரை சாப்பிட்டுட்டு
நீங்க
உட்காருங்க.
வாழுவனா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லை. நீங்க
அடி போங்கடி.
சாப்பிடுமா போய் உட்காரு.
ஐயோ என்னம்மா இவங்க கொலை பண்றாளுங்க?
வாங்க சொல்லி
உட்கார வச்சு சோத்த போடுங்க.
உட்காருமா எந்திரிமா.
சோறு போடுறாளுங்களா இல்ல கொலை பண்றாளுங்களா?
ஏய் சோறு எட்டு வாடி மாலா.
சாம்பார் அந்த லட்சணத்துல இருக்குது, சோறு அந்த லட்சணத்துல இருக்குது.
சாம்பார் இந்த குழந்தைகள்லாம் எந்திரிச்சிருவாங்க.
என்ன வருஷத்தோட வருஷம் வந்தா கூட உங்க அட்டகாசம்.
சாப்பாடு போடு. இந்த சாம்பார் கொதிக்க கொதிக்க இருக்குது.
அடிப்பாவி, இது சோறா?
கொதிக்குதுமா.
பெரிய கரண்டியில எடுத்து வந்திருக்கிறாளுங்க மாசு.
ஒரு காய் வைக்கட்டுமா? நல்லா இருக்கும்.
ஆ
ஒரு காய். நான் திருவிழா பார்க்க வந்திருக்கிறேன்.
ம் இந்த மிளகா போட நல்லா இருக்கும்.
நாங்களும் எடுத்து வந்துருக்கோம். அப்புறம் என்ன வந்தீங்க?
ம் அப்புறம் சாப்பிடுங்க.
இப்படி சாப்பிட்டு நாலு வார்த்தை
நாலு வார்த்தை நாங்களும் பேசுவோம்.
உட்காருங்க.
ஏம்மா நான் மட்டும் சாப்பிட்டுட்டு நான் போறதுக்கு வாங்க, எல்லாரும் 3 பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆ நாங்கெல்லாம் சாப்பிட்றோம்.
நாங்களாம் வயிறார சாப்பிட்டோம்.
இல்ல இல்ல வாங்க, இல்ல இல்ல வாங்க வாங்க.
நாங்கள் சாப்பிட்ற ரிலேக்ஷன் உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறது எங்கள் மபுத்தம்.
நம்மளோட இதே அதுதான்.
ஆமாம்.
அவங்கள வயிறார சாப்பிடுறது மனசார வாழ்த்திட்டு போகணும்.
ஆ பாத்திய
நான் வயிறார சாப்பிட்டு வழி தெரியாத போயிடணும்.
சாப்பிடுங்க. இங்க பாருங்க, காயெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க.
பாக்கியத்து வீட்டுக்கு வந்தா தண்ணியோட அனுப்பிடுவாங்க.
ஆ.
நம்ம சோறு போட்டு
சோறு போட்டு அனுப்பி.
என்னது?
பாக்கியத்து வீட்டுக்கு போனா.
ஏன் கூட்டாளியில நீ அந்த மாதிரி சொல்லாத.
இது என்ன?
அவளுக்கு குணம் அந்த மாதிரி குணம், அந்த மாதிரி சாப்பாடு செய்வா.
சரி, சாப்பிடு. ஆமா, ஆமா.
என்னடி இந்த இது என்ன கருவேப்பிலையா?
கருவேப்பிலை.
அது கருகாப்பில. இந்த இன்னொரு காய் வைக்கட்டா?
இன்னொரு காய், இன்னொரு காய் எடுத்து போடுற. ஆளுக்கு ஒரு காய்.
எனக்கு வேண்டாம்.
இல்ல, இல்ல.
சாப்பிட்டோம்.
இல்ல இல்ல, நீங்க எல்லாம் நல்லா வயிறார சாப்பிடணும். வைங்க.
நாங்க சாப்பிட்டோம்.
எல்லாம் ஆளுக்கு ஒரு காய் தின்னுட்டு போயிடுவோம். இன்னைக்கு திருவிழா பார்க்க மாட்டோம்.
சாப்பிடுங்க. ஏண்டி, அந்த பாக்கியத்துக்கு ஒரு போன் போடுறீ, அவளும் வந்து சாப்பிடட்டும்.
ஏம்மா, இந்தம்மா.
இது என்ன
மானம் கெட்டு சந்தை சிரிச்சு போயிருவீங்கடி. ஏடி இத தின்னு புட்டு கார் போயிடணும்.
ஐயோ.
நாங்க திருவிழா பார்க்க எங்க ஊருக்கு வந்ததுக்கு.
இது என்ன ஒரு நாலு வாய் நாங்க நல்ல வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறதுக்கு நீங்க இப்படி போடலாமா?
வாய்க்கு ருசியா தானே.
ஆ.
இந்தா, சாப்பிடு.
இருக்க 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 இருக்க.
வேண்டாம் வேண்டாம்.
இல்ல இல்ல, என்ன சாம்பார் இது?
இது வந்து மலாய் மலாய் சாம்பார்.
மலாய் சாம்பார்.
வேண்டாம்.
மலாய் சாம்பார் சாப்பிட்டு இன்னைக்கு நீ மல்லாக்க படுக்கிற. மலாய் சாம்பாரா இது?
ஐயோ, இங்க வாங்கடி.
எங்க அவ? ஏய் வா, வந்துரு வந்துருங்க, வந்துரு நீ.
ஏ, நான் ரூம்க்குள்ள வரேன், நீ வா பின்னாடி.
போய்.